முதலில் கஸ்டமர் ஆக்டிவ் கஸ்டமர் என்பதை கிளிக் செய்யவும். பின் ஆர்டர் வியூ இல் அந்த வாடிக்கையாளரின் மொபைல் ஐ கிளிக் செய்யவும். அந்த பில்லை ரத்து செய்ய வேண்டுமென்றால் கேன்சல் பட்டனை கிளிக் செய்யவும். பின் ரத்து செய்யும் காரணம் உள்ளிடவும் மற்றும் சேவ் பட்டனை கிளிக் செய்யவும். இது கேன்சலேஷன் ஆக அனுப்பப்படும். பின் Bill cancel bill cancellation request என்ற மெனுவுக்குள் செல்லவும். இந்த பக்கத்தில் ரத்து செய்ய வேண்டிய பில்கள் ரிக்வெஸ்ட் ஆகஸ்ட் வந்து சேரும். ஆர்டர் டீடைல்ஸ் பார்க்க ஐ கிளிக் செய்யவும். பில் ரத்து செய்ய டிக் ஆக்ஷன் ஐ கிளிக் செய்யவும். ஓகே கிளிக் செய்து மீண்டும் ரத்து காரணம் உள்ளீடு செய்து சேவ் செய்யவும். இது பில்லை அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்யும். பின் பில் கேன்சலேஷன் அக்செப்ட் மெனுவில் செல்லவும். இங்கே ரத்து செய்யப்பட்ட பில்கள் காட்டப்படும். இத்துடன் அந்த பில் பில் கேன்சலேஷன் ரிக்வெஸ்டில் இருந்து அக்செப்ட்க்கு மாற்றப்படும்.